Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் உங்கள் விருப்பமான திரை திறனாய்வாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார், ரஜினி படம் வந்து இறங்கியிருக்கு, கலவையா விமர்சனம் வருது, ரஜினியோட ஸ்டைலு இதெல்லாம் வழக்கம் போல ஷார்ட்ஸ்ல வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு பக்கம் லோகேஷ் என்னப்பா சரியா பயன்படுத்துறியப்பா, ஒரே கதையை தான் மாறி மாறி எடுக்கிறாருங்கிற இன்னொரு விமர்சனம். இன்னொரு பக்கம் பேன் இண்டியால பயங்கரமான கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் ரசிகர்லாம் படம் அவுட்டு, ஒண்ணுமே இல்லை, பார்க்கவே முடியல, படம் ஊத்திக்கிச்சு, லியோ எப்படிப்பட்ட படம் எடுத்தாரு, விஜய் படம் தான் ஹிட்டு அப்படிங்கிற மாதிரி இதை விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நிலவரம், எப்படி போய்கிட்டு இருக்கு?
இல்லை, இந்த படத்தை ஆரம்பிச்சதுலேருந்து பார்க்கணும். முதல்ல இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு ஆரம்பிக்கப்பட்ட படம். அந்த படம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு ஒரு கிளிம்ஸ் வீடியோ வந்துச்சு. அதுவே மிகப்பெரிய அளவில் பேசப்பொருளாச்சு. நாளுக்கு நாள் அந்த படத்துக்கு டெம்ப் ஏறிட்டே போச்சு. அதனால படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு அந்த படம் விற்றாங்க. O T T, F M S, theatrical, India theatrical, other language, satellite, கிட்லைட்லாம் விற்று ஐநூற்றி நாற்பது முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா, முந்நூற்றம்பது கோடி ரூபா அந்த படம் ஃபஸ்ட் காப்பி சம்பளம்லாம் போக. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு இரநூறு கோடி ரூபா லாபம். இப்போ படம் ரிலீஸ் ஆச்சு. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நான்கு நாட்கள் ஆல் ஓவர் வேர்ல்டு தேட்டரிக்கல் மட்டுமே கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணிருக்கு இந்த படம். மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன். ஆஸ்திரேலியாலாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த தமிழ் படமும் ஓடாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூறு நாடுகளில் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஏ அப்பா, நூறு நாடுகளையும் கலெக்ஷன்.
நூறு நாடுகள்லையுமே பெருசாக கலெக்ஷன் ஆயிருக்கு. இல்லை, ஆஸ்திரேலியாவிலையும் மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன். மலேசியாவில் நூறு தியேட்டரில் இந்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
மலேசியாவில் நூறு நாடுகளில் நூறு தேட்டர், நூறு நாடு
மலேசியாவில் மட்டும் நூறு மலே நூறு நாடுகளில் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. மலேசியாவில் நூறு நூறு தியேட்டர், ஆஸ்திரேலியாவில் பெரிய வசூல்.
மலேசியாவில் மட்டும் நூறு தேட்டரு. ஏப்பா,
இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய ஓப்பனிங்கு. ஒரு நாலஞ்சு நாளைக்கு படம் வந்து வித்து தீர்ந்துருச்சு. டிக்கெட் ஓப்பன் பண்ணோடனே நம்ம தமிழ்நாட்டை காட்டிலும் வெளிநாடுகளில் வந்து ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே டிக்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்படின்னு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. குடும்பத்தோட வெளிநாடுகளில் பார்க்க முடியாது, ஸ்ட்ரிக்டாக இருக்குன்னாலும் அதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து
ஆமாம், ஏ சர்டிஃபிகேட்டே ஃபேமிலி ஆடியன்ஸை தடுத்துருமே.
கடுத்தோம். வெளிநாடுகளில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி உள்ள அலோவ் பண்ணாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு வசூல். இன்னைக்கு திங்கக்கிழமை நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க நேரத்தை டவுன் ஆகும் அப்படின்னு பார்த்தா டவுன் ஆகவே இல்லை. இன்னும் மீண்டும் அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய
ஆமாம், அந்த நாலு நாள் தான் கணக்கு வைப்பாங்க, வியாழன் வெள்ளி சனி.
வெள்ளி சனி ஞாயிறு அதோட முடிஞ்சிடும் அப்படின்னா திங்கக்கிழமையும் அந்த படம் வந்து ஓரளவுக்கு நிறையா போய்கிட்டு இருக்கு. கலெக்ஷன் வந்து பஞ்சம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு வசூலை இந்த படம் கொட்டி இருக்கு அப்படிங்கிறதுல தான் மாற்று கருத்து கிடையாது. படமாக உள்ள பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் படத்தில். லோகேஷ் ஒரு டேரக்டர் அந்த படத்தில் தோற்று போயிருக்கிறாருங்கிறதான் உண்மை. ஏன்னா படத்தில் நிறையா லாஜிக் மிஸ்டேக்கு, கதையே ஒரு ஸ்ட்ராங் இல்லாத கதை. இந்த கலெக்ஷன், இந்த வருமானம், இந்த லாபம் எல்லாம் யார் அப்படின்னா rajinikanth என்ற ஒரு ஒற்றை மனிதனால வந்த மேஜிக் தான்.
ஒருத்தருக்காக இவ்வளோ பெரிய கலெக்ஷன் வந்திருக்கு. நீங்கள்
rajinikanth தான் எழுபத்தஞ்சு வயசுல superstar இருந்தாலும் நான் தான்டா நம்பர் ஒன் அப்படின்னு அவர் கலெக்ஷனை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. படம் எப்படியாக இருந்தாலும் என்னால் படம் ஓடுங்கிறதுக்கு மீண்டும் அவரை வந்து ஒரு ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. இதை விட கொஞ்சம் படம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா எப்படி ஆயிருக்குன்னு பாருங்க கலெக்ஷன்.
காமன் ஆடியன்ஸ் உள்ள போயிருப்பாங்க. அப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விமர்சன ரீதியாக நிறைய விமர்சனங்கள் இருக்கு, குறைபாடுகள் இருக்கு. வசூல் ரீதியாக மீண்டும் வசூல் சக்கரவர்த்தி நான் தான் அவர் rajinikanth அந்த படத்தை நிரூபிச்சிருக்கிறாருங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
ஆமா, படமா வந்து இந்த படம் எனக்கு தெரிந்த இந்த செலவு பண்ணி எடுக்கிறது இந்த பேன் இண்டியாங்கிற கான்செப்ட் இருக்குல்ல, அது ஒரு பெரிய மோசடியோங்கிற ஒரு இது வருது. மக்களை வந்து நம்மளை வேற ஏதோ ஒரு இல்யூஷன் வேர்ல்டு கொண்டு போய், சினிமாங்கிறது ஒன்றும் இல்லைங்க. ஒன்னாயிரம் ரூபா கொடுத்து மண்ணில் உட்காந்து பார்த்த படம் தான். உட்காந்து அரண்மனை கிளின்னு ஒரு படம் எடுத்தாங்க, வில்லுப்பாட்டுக்காரன் எடுத்தாங்க, அதுவும் சினிமா தான். இவங்கள விட பிரம்மாண்டமா ஓடுச்சு படம். பிரம்மாண்டமா எடுக்கல, ஒரு ஆத்து மண்ணில் உட்காந்துட்டு ராத்திரியில் பாடும் பாட்டும் வாங்க அப்படியே சொக்கி போய் உட்காந்துருப்பாங்க. படம் ஒரு வருஷம் ஓடிச்சிருக்காங்க. அரண்மனை கிளி, கரகாட்டக்காரன்,
எந்த எந்த மூமெண்ட் இருக்காது, மண்ணில் உட்காந்து பாடிட்டே இருப்பார்.
டான்ஸ் டான்ஸ் மாஸ்டர் சாண்டிலாம் தேவையில்லை. கூடு நிலா கூடு ஏ ராஜ்கிரண் உட்காந்து டவுசர் தெரிய தொட தெரிய இப்படி தூக்கிட்டு உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரு.
அப்படி திரும்பி பார்ப்பாரு, இப்படி திரும்பி பார்ப்பாரு, நடந்து போவாரு, உட்காந்து பாடிட்டே இருப்பாரு.
ராத்திரியில் அதை பார்த்தா எவனோ ஒரு துணை நடிகர் தான் பாடிக்கிட்டு இருப்பான், ராத்திரியில் பாடும் பாட்டு.
அதை ஃபுல்லா பா
அந்த படத்துல ஒரு வருஷம் ஜனங்க ஓடச்சாங்க.
அது ஏன் அந்த படங்கள்லாம் வெற்றி பெற்றது, இன்னைக்கு வரைக்கும் அந்த பாடல்லாம் வெற்றி பெற்றதுன்னா, கலை வந்து மக்களுக்கானதாக இருக்கணும். நீங்க ஒரு விஷயத்தை ஒரு கல்லை அப்படி பூமியிலேருந்து தோண்டி எடுத்து அதை சிலையாவோ சிற்பமோ செய்யற மாதிரி கதை வந்து மக்கள்கிட்ட இருந்து எடுக்கணும். தன்னை சுத்தி நடக்கக்கூடிய சம்பவங்களை கதையா பாடணும், திரைப்படமா பண்ணணும். அந்த மாதிரி படங்கள் தான் காலத்திற்கு அழியாத காவியங்களா இன்னைக்கு வரைக்கும் இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ படங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். வரதராஜா அவர்களுடைய படம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது. முதல் மரியாதையில ராதா அப்படியே காலை தூக்கி தீ அந்த அந்த இதுல பூமியில வைக்கிறப்ப அப்படி நரம்பு துடிக்கும், அப்படி சுண்டி.
எப்படி கைய
ஏன்னா அந்த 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 படத்துல ஜனகராஜ் மாதிரி ஒரு கேரக்டர் ஊர்ல எல்லாம் பார்த்துருப்போம், வடிவுக்கரசி மாதிரி ஒரு கேரக்டர் ஊர்ல எல்லாம் பார்த்துருப்போம், சிவாஜி மாதிரி ஒரு கேரக்டர் பார்த்துருப்போம். இதில் எல்லாமே என்னன்னா அங்கிருந்து எடுக்கப்பட்ட கதை, இங்கிருந்து அங்க கொடுக்கல, ஆடியன்ஸ்ல இருந்து எடுத்து.
நீ கற்பனையா ஒரு உலகத்தை உருவாக்கி கொடுக்குற, எங்க கிட்ட திணிக்கிற.
இப்ப இங்கிலீஷ் படங்கள் நமக்கு ஏன் பெருசா பார்த்து ஒட்ட மாட்டேங்குதுன்னா, ஒரு பெரிய பெரிய ராக்கெட் பூமிக்கு வருது, பெரிய ஒரு டைனோசர் மாதிரி ஒன்று காட்டுறோம், பாம்புலேயே பெரிய சைஸ் பாம்பை காட்டுறோம், விண்வெளியிலிருந்து மனுஷன் வந்து இறங்குறாங்கிறதெல்லாம் பெருசா நமக்கு ஒட்டாது. இப்போ நம்மளே கோபி சுதாகர் பண்றாங்களே அந்த பசங்க ரெண்டு பேருமே வந்து என்னன்னா நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய சம்பவங்களை அதை வந்து சட்டையற.
ஆமா ஆமா, கல்யாணம் எல்லாருக்கும் நடக்கும், குழந்தை எல்லாருக்கும் பிறக்கும், குழந்தை லேட் ஆகுமா அந்த பிரச்சனையும் எல்லாருக்கும் அது ஒரு இருக்கும்.
ஆமா, அதுக்கு ஒரு மெடிக்கல் ஷாப்ல போய் மருந்து வாங்குறாங்களா வயசானவங்க, அது ஒரு அது ஒரு பிரச்சனை.
எங்க அது ஒரு பிரச்சனை. என்ன எழுதியிருக்கான்
ஆமா, அப்படிங்கிறது. இங்க இருந்து ஊருக்கு ம மதுரைக்கோ திருச்சிக்கோ பஸ்ல போறாங்க, இடையில பஸ்ல நிப்பாட்டுவாங்க. அங்க நடக்கிற ஒரு ஹோட்டல் நடக்கக்கூடிய அந்த மோட்டல், அதுக்கு பேரு ஆகிய பேர் வச்சிருக்காங்க.
அந்த ஹோட்டல்
அங்க நடக்கக்கூடிய இது எல்லாமே நமக்கு நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை அதை வந்து படமா பண்றப்ப, ஒரு கதையா பண்றப்ப அது வந்து பெருசா வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். இவங்க என்ன செய்யறதுன்னா, ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட டேட் கிடைச்சா போதும், பிசினஸ் நடந்துரும், பெருசா கதைக்கு மெனக்கிட வேணாம், ஒரு ஃபேண்டசி படம் பண்றோம், ஒரு பேன் இண்டியா படம் பண்றோம், பத்து ஃபைட் வைக்கிறோம், ஒரு பத்து பில்டப் சீன் வைக்கிறோம், இந்தியிலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு வைக்க கூப்பிட்டு வச்சு இந்தியிலேருந்து கூப்பிட்டு வந்தா இந்தி படம் இந்திக்காரன் பார்த்துருவானா?
Aamir Khan போஸ்டர் ஒரு வாரமாக ஒட்டியிருப்பீங்க, அதனால Aamir Khan போஸ்டரை பார்த்துட்டு பீகார்காரன் யூபிக்காரன் வந்து படம் பார்த்துருவானா? இது எல்லாமே வந்து ஒரு ஏமாற்று விலை தான்.
ப்ளூ சட்டை மாறன்னு சொல்லிட்டாரு. ஏண்டா சார் Aamir Khan ஐ ஏன்டா பீடி விளம்பரத்துக்கு பயன்படுத்துறீங்க ஏதோ கிண்டல் பண்ணியிருக்காங்க.
இல்லை, அதை காட்டிலும் பெரிய கொடுமை என்னன்னா, Aamir Khan ஐ உண்மையிலேயே இவ்வளவு மட்டமாக காமிச்சிருக்க முடியாது. Aamir Khan ஐ வந்து ஒரு டான், ஒரு தாதா, ஒரு டான் அப்படின்றாங்க. கடைசியில் அவர் ஹெலிகாப்டர்ல வர்றாரு, எல்லாரையும் வந்து துப்பாக்கி எடுத்து கட கட கடன்னு சுடுறாரு. சுட்டுட்டு rajinikanth மட்டும் துப்பாக்கி சொல்ல மாட்டார் பார்த்தீங்களா? அவருக்கு மட்டும் ஒரு கத்தி எடுத்துட்டு போவார்.
ஏண்டா அதான் துப்பாக்கி இருக்குல்ல அப்படின்னு.
ரெண்டு கண்ணை வச்சு சுடுவாப்புல கட கடான்னு சுட்டுட்டு rajinikanth கொல்றதுக்கு மட்டும் துப்பாக்கி கத்தி எடுத்துப்பார். கத்தி எடுத்து கத்தி எடுத்துல வச்சுட்டு அவன் மெக்சிகோல இருந்து வந்திருப்பான். மெக்சிகோல ஒரு டான், அண்ணே நீங்க என்னண்ணே இங்க ஒரு பீடு கொடுங்கண்ணே, ஏட்டா பீடி வாங்குற கடை மெக்சிகோல இருந்து வந்தங்கிற மாதிரி அபத்தமான காட்சிகள். இப்போ பார்த்தீங்கன்னா அதனால சுத்தியில கொண்டு மண்டையில உடைக்கிறாங்க. சுத்தியில மண்டையில அடிச்சேன்னா அந்த இடத்துல ஸ்பாட்ல செத்துப்பாங்க. அதை கொண்டு போய் மண்ணில் போட்டு புதைச்சு அப்புறம் எந்திரிக்கிறான்.
அப்புறம் எந்திரிக்கிறான். நான் கூட ஈவில் டெட் படம் தான் வந்துருச்சு போல அப்படி டக்குன்னு தெரியாம பாருங்க.
நாளைய மனிதன் ஒரு படம் வந்துச்சு பாத்திருக்கீங்களா?
ஆமா ஆமா.
அது அது என்ன பணத்துக்கு ஊசி இல்ல இல்ல நாளைய மனிதன் ஒரு படம்.
ஆ மணி வண்ணனா இவரா?
அது எப்படி நாளைய மனிதன் சரியா என் பேர் ஞாபகம் இல்லை. ஒரு பணத்துக்கு ஊசி போடுவாங்க. பணத்துக்கு உயிர் கொடுத்தா அந்த பணம் வந்துச்சுன்னா என் உயிரா வந்துச்சுன்னா என்ன பண்ணும் அப்படிங்கிறதான் அஜய் ரத்னம் நடிச்ச படம். பணம் உயிர் பெற்றோம். அது பணத்தினுடைய உயிர் பெற்ற பிறகு பணம் மனிதனை விட்டு மிகப்பெரிய ஆற்றல் பெற்ற நபராக மாறிடும். போற வரவங்களாம் கொலை பண்ணும். அந்த மாதிரி இந்த சௌபீனை வந்து வெட்டி மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சிட்டு படான்னு பார்த்தா மேலே ஏறி நிற்கிறாப்புல. நின்றுட்டு அந்த மண்ணை துடைக்காம கூட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
ஏ என்னை காப்பாத்துங்க சார், என்னை காப்பாத்திருக்க சார் கொட்டுறாங்க
காப்பாத்துங்க சார்ன்றாங்க. அதோட போறாங்க. ஒரு கால் அடிபட்டாலே நம்ம ஆசை ஐசிஐசிஐ எக்ஸ்ரே எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, தலையில அடிபட்டு இருக்கு,
எக்ஸ் அதான் அவன் அதுக்கப்புறம் கொலை பண்றான், மிரட்டுறான்.
தம் அடிச்சுட்டே அதை தையல் போட்டுட்டான்.
ஆ
அதை காட்டில இன்னொரு குடும்பம் என்னன்னா Nagarjuna. Nagarjuna படம் முழுக்க குடிச்சுக்கிட்டு தம்லையும் தம்முலையும் தண்ணியிலையுமே இருக்காப்புல. எனக்கு என்ன படம் பார்க்குறப்ப இவ்வளவு தம்மு தண்ணி அடிச்சு இந்த வருஷம் உயிரோடு இருக்காப்லையா,
ஆளு பாலிசா ஸ்டைலா வேற இருக்காரு.
ஸ்டைலா இருக்காப்புல இவ்வளவு நாள். அது அந்த கேரக்டர் வந்து பழைய கேரக்டர், அதாவது rajinikanth க்கு பிளாஷ்பேக்ல வர கேரக்டர். அப்ப அந்த ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் இருபத்தி நாலு மணி தண்ணி தம்மு அடிச்சா உயிரோடு இருப்பானா? அந்த மாதிரி ஒரு கேரக்டரை காமிச்சு படம் லாஜிக் மிஸ்டேக். அந்த Shruti Haasan ஓடி போய் ட்ரெயின்ல ஓட்டி ஓடிடுவாங்க. பார்த்தா பின்னாடி ஏறி போறாப்புல. ட்ரெயின்ல இருக்க எல்லாருமே மறைக்கிறாங்க, வேறு மறைப்பாங்க.
எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
அதையும் மீறி தான் போய் அவர் வந்து இது பண்ணுவார். இப்படி ஒட்டுமொத்தமாக வந்து எல்லாம் அந்த கொசு கொசு
அதுவும் Shruti Haasan விசாகப்பட்டினத்துல, அவர் விசாகப்பட்டினத்துல இருந்து துரத்துவார்னு நினைக்கிறேன் இல்லையா?
நெல்லூர்ல இருந்து சென்ட்ரல் வரைக்கும் ஓடி வந்துருவாப்புல.
நெல்லூர்ல இருந்து சென்ட்ரல் வரையும்.
அதுல என்ன இன்னொரு காமெடினா, அந்த மாறன் வந்து இவன்ட்டு தப்பிக்கிறதுக்காக ஓடுற ட்ரெயின்ல நல்லா ஃபாஸ்ட்டாக நூறு கிலோமீட்டர் ஓடுற ட்ரெயின்ல கூச்சிருவாப்புல. சௌபி சார் கூட சௌபின் கூட கூச்சிருவார். பார்த்தா மாறன் செத்துருவாப்புல. இந்த அடுத்து ஒரு காயம்லாம் வச்சு வந்துருவான். திருப்பி வந்து விரட்டுவான். திருப்பி வந்து விரட்டுறாங்க. என்னடா ட்ரெயின்ல இருந்து கூச்சிருவேன் ஒரு காயம் இல்லை
இந்த வடிவேலு ஜோக்கில் அண்ணே நான் போய்கிட்டு இருந்தேன் ஃப்ளைட்ல பாத்ரூமுக்கு போனேன், கால் வந்து கீழே விழுந்துட்டேன்.
விழுந்துருச்சு. அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான் படத்துல எங்க பார்த்தாலும் லாஜிக் மிஸ்டேக் இது.
அதை ரஜினியை கிண்டல் பண்ணுவாப்புல, இவன் எவ்வளவு புதைச்சாலும் திருப்பி வந்துருவாங்க அப்படின்னு.
ஆமா ஆமா இது இவ்வளவு லாஜிக் மிஸ்டேக், இவ்வளவு ட்ரோல் ஆனதுக்கு பிறகும் கூட வசூலில் இந்த படம் கொட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கன்னா ஒன்லி ஒன் rajinikanth மட்டும்தான்.
கடைசியில லோகேஷ ரஜினி காப்பாத்திருக்காரு.
லோகேஷ் தான் ரஜினி காப்பாற்றிருக்கிறார். ரஜினி ரஜினி தான் இந்த படத்தை வந்து முழுவதுமாக தலையில் தூக்கி சுமந்து கொண்டு போய் காப்பாற்றிருக்காரு. சமீப காலமாக இந்த பெரிய படங்கள், தக்லைஃபாக இருக்கட்டும், கூலியாக இருக்கட்டும், அப்புறம் அந்த கங்குவாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி படங்கள் ஏன் விமர்சனத்துக்கு உள்ளாது அப்படின்னா அவர்கள் மக்களுக்கான கதையை பண்ணுறதே இல்லை. தன்னை மீறிய எதிர் ஒரு என்ன சொல்றது, தன் மீறிய கற்பனைகள் உள்ள கதைகள் தான் சூஸ் பண்றாங்க. நீங்க மக்களை சார்ந்த சேரன் படங்கள்லாம் எடுத்துட்டீங்கன்னா அந்த படங்கள்லாம் இன்னைக்கும் பொற்காலமாக இருக்கட்டும், பாரதி கண்ணம்மாவாக இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் இன்னைக்கும் பேசி பாக்குறாங்கன்னா அது என்னன்னா மக்களிலிருந்து எடுத்த கதை கதை மக்களினுடைய பிரதிபலிப்பா இருக்கும்.
ஒரு டிவியில போட்டா பாக்குறாங்களே. அந்த சிவகங்கை பக்கத்துல இளையாங்குடி, உத்தமபாளையம், பெரியகுளத்துல இருந்து எடுத்த கதை. அவனுக்கு தெரியும் அந்த கிராம பிரச்சனை என்னன்னு.
எழுத்தாரு இல்ல பருத்தி வீரன் இன்னைக்கு வரைக்கும் ஏன் கொண்டாடுறாங்கன்னா அது அந்த கேரக்டர்லாம் நம்ம ஊர்ல பார்த்துருப்போம், ஒவ்வொரு கேரக்டரா பார்த்துருப்போம். இந்த குஸ்தி வாத்தியார் கேரக்டர் பார்த்துருப்போம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நாட்டாமையை பார்த்துருப்போம், இந்த ஊர்ல வெட்டி பேசி பேசி டீக்கில் உட்காந்துருக்க கேரக்டரை பார்த்துருப்போம். எல்லாமே நமக்கு ஒரு தெரிஞ்ச முகங்களா இருக்கும். அப்போ அந்த படங்கள் தான் வெற்றி பெறும். நீங்க கற்பனையை வந்து அதிகபட்சமாக கொண்டு போய் அங்கே போய் சேர்க்கிறப்ப அது மக்களிடம் அந்நியப்பட்டு தான் நிற்கும். அதுதான் இந்த படங்களுடைய தோல்வி. ரெண்டாவது, இவங்களுக்கு வந்து கதை பண்ணக்கூடிய எந்த நாலேஜுமே கிடையாது. ஒரு கதையிலாக்கான ஒரு டீம் இருந்துச்சு, அதை ஒழிச்சிட்டீங்க. டிஸ்கஷன் ஒரு வேலை நட அதை ஒழிச்சிட்டீங்க. சரி, உங்களுக்கு தான் கதை பண்ண வரல, ஒரு கதையாசிரியர்கிட்டயோ கதை வாங்கணும், அந்த அந்த இதுவும் உங்களுக்கு ஈகோ ஒத்து ஒத்து வர மாட்டேங்குது. நீங்கள் ஒரு superstar வச்சு ஒரு படம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கதையாசிரியர் கூப்பிட்டு சார் இந்த மாதிரி மாஸ் ஹீரோக்கு கதை கொடுங்கன்னா எஸ் ராமகிருஷ்ணன் கேட்டால் கதை கொடுக்க மாட்டாரா? அப்படியா மாஸ் ஹீரோக்கு ஒரு கதை கொடுக்குறான்னு கொடுப்பார். அந்த கதையை நீங்கள் டெவலப் பண்ணுங்க, உங்களுக்கு வேலையும் ஈஸியாகும், ப்ராடக்ட்டும் நல்லா வரும். ஆனால் உங்களுக்கு ஈகோ. நீங்கள் ஆயிரம் வெற்றி படங்களை கொடுத்த, நிறைய வெற்றி படங்களை கொடுத்த பாரதிராஜா வந்து பல படங்களுக்கு முதல் படத்தை தவிர இது எல்லா படங்களும் கதை வசனம் வெளியே தான் வாங்கினது. ஆர் செல்வராஜ்கிட்ட வாங்கியிருக்காரு, ரத்னகுமார்கிட்ட வாங்கியிருக்காரு, கலைமணிகிட்ட வாங்கியிருக்காரு, பலர்கிட்ட கே எஸ் ரவிக்குமார் பல படங்களுக்கு கதை வசனம் வெளியே தான் வாங்கியிருக்காரு. ஏன் ஒத்துக்கிற மாட்டேங்க உங்களுக்கு? ஏன் அந்த ஒத்துக்கிற மாட்டேங்கிறீங்கன்ற? அப்போ உங்களுக்கு கதை பண்ணவும் தெரியல, கதை வாங்குறதுக்கு ஈகோ ஈகோ இடிக்குது, அப்போ ப்ராடக்ட் தப்பாக தான் வருது. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமாவின் ரசனையவே நீங்கள் வந்து சிதைக்கக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி, ஏன்னா நீங்கள் சினிமாங்கிறது வந்து உலக சினிமாக்களை உள்ளங்கையில் பார்க்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. ஓடிடி அந்த மாதிரியான தளங்கள் வந்துருச்சு. நீங்கள் இரானி மூவி பார்க்கணுமா, ஸ்பானிஷ் மூவி பார்க்கணுமா, எல்லா படத்தையும் வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும் போது ஒன்றும் நீங்கள் வந்து அந்த அங்கிருந்து அடிச்சு அதை கொஞ்சம் மா
அவன் கரெக்டா சொல்றான், ஏய் திஸ் அப்படிங்கிறான். அவன் மீம்ஸ் போட்டுறான்.
ஃபோட்டோ போஸ்டர் டிசைன் முதற்கொண்டு நீங்கள் அங்கேருந்து அடிச்சு போடுறீங்க.
தக் லைஃப் அப்படிதானேங்க, போஸ்டர்லேயே அடிச்சிட்டாங்க இல்ல, ஏய் இது வேற கதைடா.
இது அந்த படம் இந்த படம் என்ன சொல்றேன்னா நீங்கள் வந்து
ஆனா தக்க லைஃப்லாம் யோசிக்கும் போது இது சூப்பர் படங்க. கூலி
ஆமாம் தக் லைஃபுக்கு கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து
பிரம்மாண்டம் சூப்பர் படம். அதாவது இந்த படத்தெல்லாம் நம்ம வந்து தக் லைஃப் மாதிரி படத்தை பார்த்தவனுக்கு இது இது ரஜினி படத்தை பெரிய எதிர்பார்ப்போட படம்.
ஆமாம் இல்லை ரஜினி ரசிகராக இருக்கிறவர்கள் இந்த படத்தை பார்க்குறப்ப கொண்டாடுவாங்க. காமனை எப்பயாவது ஒரு படம் பார்க்கணும்னு நினைச்சு போகக்கூடிய ஆடியன்ஸ் இந்த படத்தை ஏற்றுக்குவானா?
ஏன்னா இந்த மூணு மணி நேரம் டைம் இருக்குல்ல, மூணு மணி நேரம் வைக்கிறாங்கிறேன்.
நீங்க ஏன் மூணு மணி நேரம் படம் எடுக்கிறீங்க? ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் படம். ஓப்பனிங்ல வந்து ஒரு விளம்பரம் போடுறீங்க,
இந்த துரத்துற காட்சியெல்லாம் எல்லா படங்களையும் அதிக நேரம் வைக்கிறான்.
இந்த சேசிங் அப்படிங்கிறது என்னன்னா கதையை இழுத்துட்டு போயிடும். அது உங்களுக்கு டயத்தை இழுத்துட்டு போயிடும். சேசிங் அப்படி இப்படின்னு போயின்னா டேரக்டர் கிடையாது,
எடிட்டர்ஸ் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்களாங்க. எடிட்டர்ஸ் தானேங்க படத்தை அழகுபடுத்துவாங்க.
அளவுபடுத்துறது தான். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து முழுவதுமாக டேரக்டருடைய பெரிய டேரக்டர் ஆகிட்டாங்கன்னு அவங்க சொல்கிறது தானே. இப்போ கதையை வந்து நீங்கள் எப்படி கொண்டு போகிறோன்னு தெரியாமல், திக்கு திசை தெரியாமல் கொண்டு போய், ஏன் நீங்கள் rajinikanthோடைய இந்த விண்டேஜ் போர்ஷன் நல்லா இருக்கு, அது லென்த்தியாக வச்சிருக்கிறது
rajinikanthோடைய விண்டேஜ் போர்ஷன் இல்லைன்னா லோகேஷ் அவுட், அவ்வளவுதான்.
இல்லை, அது லென்த்தி
அது அதை லென்த் பண்ணிருக்கலாம். எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு வந்துச்சு. அந்த ரஜினி விண்டேஜ்ல அந்த அப்படி நடந்து வர்றாருல, ஒரு ஒரு அந்த பழைய தீ படத்துல அந்த அந்த ரேஞ்சில் ஒரு அந்த ரஜினியை பார்க்கணும் அவன் காத்துக்கிட்டு இருந்தான்.
ஒரு இருபது நிமிஷம் வையன்றாங்க.
அதை இவங்க ஒரு செகண்ட்ல எடுத்துட்டாங்க.
அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிஏஜிங் பண்ண நைசர் இடத்துல சரியாக செட் ஆகலை, அந்த போர்ஷனை பூரா கட் பண்ணிட்டாங்க.
வாய்ஸ் கொஞ்சம் மாத்தி
வாய்ஸ் அதே வாய்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, அது நல்லா வேலை. அது அந்த பழைய எயிட்டிஸ் ரஜினி வாய்ஸே கொண்டு வந்திருக்காங்க, அது நல்லா இருக்கு.
பழைய ரஜினி.
ரெண்டாவது சோபாவுடைய ஃபோட்டோ காட்டுறாங்க.
ஆமா, சூப்பர்
டக்குன்னு என்னன்னா அதுக்கு ஒரு ஃபிளாஷ்பேக் ஒரு சீன் போய் சோபா அவருக்குள்ள அந்த தளபதி மாதிரியான ஒரு ஒரு சீனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. கிரிக்கெட் சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்திருக்கும்.
சூப்பரா இருந்திருக்கும், லவ்லியா இருக்கும், லவ்லியா இருந்திருக்கும்.
இப்போ அந்த அந்த சீன் என்ன பண்றாங்கன்னா, தளபதியோடைய பிஜிஎம் எடுத்து போட்டு கட் பண்ணி சோசியல் மீடியா போட்டு பெர்ஃபெக்டா இருக்கு,
அது அது ஹிட் ஆகுது. டன் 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 அப்படின்னா அதை ரசிக்கிறாங்க.
அதை ரசிக்கிறாங்க. அதை நீங்க அப்படியே படத்துல வச்சிருந்தீங்கன்னா தேட்டர் ஒரு இருபது நிமிஷம் அந்த போர்ஷன் இருந்து வச்சுக்க எங்கேயோ போயிருக்கு.
கத்திருப்பாங்க, தேட்டர்ல அழுதுருப்பாங்க, எங்கேயோ போயிருக்கோம்.
அதெல்லாம் படத்தை வந்து இதெல்லாம் என்னன்னா டிஸ்கஷன் ஒரு கலாச்சாரம் கிடையாது, அனுபவம் வாய்ந்த ஆட்கள் கூட வச்சுக்கிறது கிடையாது, கதையாசிரியர்கிட்ட கதை வாங்குறது கிடையாது. உங்க நினைச்சதே வெளியில வெளிநாட்டு படங்களை பார்த்துட்டு அதை அப்படியே அடிச்சு வைக்கிறதுனுடைய விளைவு இந்த மாதிரியான படங்கள் தொடர்ந்து தோல்வியாகும் போது இது வரக்கூடிய காலங்களில் மற்ற மற்ற ஆட்கள் இதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா coolie rajinikanth அவர்கள் எழுபத்தைந்து வயதிலும் தொடர்ந்து வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கிறார். ஐம்பது வருஷமா வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கிற ஒரே சினிமா நடிகன் உலகத்துல எனக்கு தெரிஞ்ச அவர் தான் எம்ஜிஆர்.
ஐம்பது வருஷமா சூப்பர் ஸ்டாரா, நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனா, அசைக்க முடியாத ஒரு இடத்தில் தொடர்ந்து ஹீரோவா, முக்கியமா
அதான் பெரிய விஷயம். அது இவருக்கு காலத்தால வேற மாதிரி போயிட்டாங்க. இப்ப
இல்லை இவர் காலத்தில் அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அமிதாப் பச்சன் கேரக்டர் ரோல் போயிட்டாரு.
கேரக்டர் போயிட்டாரு.
ஹீரோவா இருக்கிறது இவரும் கமல்ஹாசன் மட்டும்தான்.
எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல வந்தாரு, அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. முத்துராமன் காலம், ஜெய்சங்கர் காலம் தான் இவர் உள்ள நுழைஞ்சது. அவங்க எல்லாம் இவர்கிட்டயே வில்லனா நடிச்சிட்டாங்க, இவர்கிட்டயே வில்லன் நடிச்சாங்க.
ஆமா,
அப்புறம் பிரபு Sathyaraj இவருக்கு அப்புறம் வந்தவங்க. பிரபு Sathyaraj எம்ஜிஆர் வேற வேற கேரக்டர் இதுக்கு போயிட்டாங்க.
ஆனா அவங்களாம் வேற வேற கேரக்டருக்கு போயிட்டாங்க. அப்புறம் தனுஷ் சிம்பு வந்தாங்க. இப்போ மணிகண்டன் தனு கவின் இப்போ ஹீரோ அவர்.
தனுஷ் ம்
மணிகண்டன் கவின் காலத்திலையும் superstar இவர் தான்,
ஜிவி பிரகாஷ் காலத்துலயும் இவர் ஜிவி பிரகாஷ் படம் வருது, ரஜினி படம் வருது.
superstar தான். இல்லை என்னென்ன பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு குடும்பத்தில் தாத்தா, அப்பா, பையன் மூணு பேரையுமே ரசிகராக வச்சுக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய மேஜிக் வேணும்.
அப்பா பையன்,
அது ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு அவருக்கு அது அமைஞ்சது.
அது இவருக்கு மட்டும்தான் இருக்கு.
டைரக்டர் அன்னைக்கு அமைஞ்சது, அவருடைய ஸ்டைல் பிடிச்சிருக்கு. தொடர்ந்து இன்னைக்கு வசூலில் இன்னைக்கு நம்பர் ஒன்னா இருக்காரு. இன்னைக்கு இவ்வளவு படத்துக்கு இவ்வளவு விமர்சனங்கள் வந்ததுக்கு பிறகும் வசூல் மனையில் இந்த படம் கொட்டிட்டு இருக்குங்கிறதுலாம் ஆச்சரியமான.
எவ்வளோ எவ்வளோ கோடி அவ ரீச் பண்ணி
இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட அது ஐநூத்தி எழுபது கோடி அறுநூறு கோடி ரூபாய் நெருக்கி வந்திருக்கும் இந்த படம். நீ இன்னும் மீதி உள்ள நாட்கள் இருக்கு, ஒரு எண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் இந்த படம் மொத்தம் ஆல் ஓவர் வேர்ல்டு கலெக்ஷன் ஆகும் கண்டிப்பாக.
கண்டிப்பா மிகப்பெரிய விஷயம்தான். இந்த படம் இந்த எப்படி பார்க்கணும், ரஜினியை எப்படி பார்க்கணும், லோகேஷ் எப்படி பார்க்கணும், இந்த பேன் இண்டியாங்கிற கான்செப்ட் வந்து அடிப்படையான கிரியேட்டிவிட்டியையும் நேட்டிவிட்டியும் கொலை செஞ்சுட்டு வருதுங்கிறதையும் நீங்கள் ஒரு திரை ஆர்வலராக அந்த ஆதங்கத்தையும் இந்த நேர்காணல் மூலமாக நம்ம ரசிகர்களுக்கு கடத்தியிருக்கீங்க.
நன்றி.